வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல மீனா தன் மருமகள் என்பதையே மறந்து அந்த வீட்டில் முழு நேர வேலைக்காரியாகவே பணிபுரிந்து வருகிறார். அதற்கு ஏற்ற மாதிரி மாமியார் மற்றும் மாமனாருக்கு செய்யும் வேலைகளையும் தாண்டி அந்த வீட்டில் வாக்கப்பட்டு வந்த அனைவருக்கும் எடுபடி வேலை பார்க்கும் சம்பளம் இல்லா வேலைக்காரியாகத்தான் நடந்து கொள்கிறார். இதனாலதான் விஜயா மற்றும் ரோஹிணி ஓவராக ஆட்டம் போட்டு மீனா மற்றும் முத்துவை மட்டம் தட்டி பேசுகிறார்கள். அதிலும் விஜயாவின் அதிகாரம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் போகிறது. அப்படித்தான் தற்பொழுது நான் டான்ஸ் சொல்லிக் கொடுக்க போகிறேன், எனக்கு மதியம் சரியாக ஒரு மணிக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடு என்று மீனாவிடம் ஆர்டர் போட்டு போகிறார். இந்த மீனாவும் அத்தை மீது பரிதாபப்பட்டு வகை வகையாக சமைத்துக் கொண்டு சாப்பாடு எடுத்துட்டு போகிறார். ஆனால் போகும் பொழுது பசியில் வாடியிருக்கும் முதியவர்களை பார்த்ததும் மீனா மனசு தாங்க முடியவில்லை. அதனால மாமியாருக்கு எடுத்துட்டு போன சாப்பாட்டை அந்த முதியவர்களுக்கு கொடுத்து சாப்பிட வைத்து விட்டார். ஆனால் மாமியாருக்கு எடுத்துட்டு போகணுமே, அதுக்கு என்ன பண்ணணும் என்று யோசித்த மீனா கடையிலிருந்து பிரியாணி வாங்கிட்டு போனால் மாமியார் வாயை அடைத்து விடலாம் என்று முடிவு பண்ணிவிட்டார். அதன்படி பிரியாணி வாங்கிட்டு விஜயா மற்றும் தோழி பார்வதிக்கு கொடுத்து விட்டு வருகிறார். பிரியாணி என்றதும் விஜயாவும் எந்த கேள்வியும் கேட்காமல் நல்லா சாப்பிட்டு விட்டார். ஆனால் வீட்டுக்கு வந்த பிறகு அது ஜீரணமாகாமல் அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்த அண்ணாமலை, மீனா தான் உனக்கு வகை வகையா வீட்டில் சமைத்துக் கொண்டு வந்தாளா, அதை சாப்பிடாமல் உன்னையான பிரியாணி வாங்கி சாப்பிட சொன்ன என்று போட்டு கொடுத்து விட்டார். உடனே விஜயா மீனாவை பார்த்து முறைக்கிறார். பிறகு நடந்த விஷயத்தை மீனா சொல்ல அதுக்கு வழக்கம் போல் விஜயா திட்டி தீர்க்க போகிறார். இதுதான் சான்ஸ் என்று கிடைத்த ஹேப்ல கிடா வெட்டும் விதமாக ரோஹிணி, வர வர மீனாக்கு உங்க மேல பயம் இல்லாமல் போய்விட்டது, இப்படியே போனால் நீங்க டம்மியாகி விடுவீர்கள், அதனால இப்பொழுதே மீனாவுக்கு சரியான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுங்கள் என்று சகுனி வேலையை பார்க்க ஆரம்பித்து விடுகிறார். உடனே விஜயாவும் மீனாவை வீட்டை விட்டு அனுப்புவதற்கு மறுபடியும் ரோஹிணி மூலம் பிளான் பண்ணி தில்லாலங்கடி வேலையை பார்க்க போகிறார். ஆனால் என்ன நடந்தாலும் நாங்கள் இந்த வீட்டை விட்டு போக மாட்டோம் என்று சூட சுரண இல்லாம அந்த வீட்டிலேயே தான் மீனா மற்றும் முத்து வாழ போகிறார்கள். இதனால கடைசி வரை இவர்களும் மாறுவதில்லை, ரோஹிணியும் மாட்ட போவதில்லை. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.